கால்நடை தீவன உற்பத்தியாளர்களின் கவனத்திற்கு, உங்கள் தீவனத்தில் பல்வேறு மூலப்பொருட்களை கலந்திருந்தாலும், புரதம் மற்றும் எனர்ஜி நிறைந்திருந்தாலும் அவை எதிர்பார்த்த பால் உற்பத்தியை கொடுப்பதில்லையா? உங்கள் தீவனம் பயன்படுத்துபவர்கள் இப்போதெல்லாம் ஃபேட் ஒழுங்காக வரவில்லை, சாணம் கழிச்சல் மாதிரி போகிறது, உங்கள் தீவனத்தை பயன்படுத்திய பிறகு மாடு உடைகிறது, இப்படி ஏதாவது ஒன்றையோ அல்லது அனைத்து குறைகளையும் சொல்லும்போது நாம் புரதம் மற்றும் எனர்ஜி நிறைந்த ஃபார்முலாவை தானே பயன்படுத்தி உற்பத்தி செய்கிறோம், பிறகு எப்படி இந்த பிரச்சனைகள் வருகிறது என்று விடை தெரியாமல் குழம்புகிறீர்களா? உங்கள் குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வாக பயோஃபர்மெண்டேஷன் தொழில்நுட்பத்தில் அனுபவமிக்க ரூமினன்ட் அனிமல் நியூட்ரிஷனிஸ்ட்களின் ஆராய்ச்சி மற்றும் அனுபவத்தால் உருவாக்கப்பட்ட ZEBRA BOOST அறிமுகப்படுத்துகிறோம். நமது தீவன பார்முலாவில் அனைத்து சத்துக்கள் நிறைந்து இருந்தாலும் கறவை மாடுகளை பொறுத்தவரை அவை ருமேன் என சொல்லப்படுகிற கோடிக்கணக்கான பாக்டீரியா, ஃபங்காய் மற்றும் புரோட்டோசோவா என்னும் நுண்ணுயிர்களால் அசையோன் வயிற்றில் செரிக்கப்படுவதை வைத்தே நமது தீவனத்தின் திறன் வெளிப்படுகிறது. ZEBRA BOOST என்பது உயர் மதிப்புள்ள உயிரியல் ஈஸ்ட்கள், ருமன் நொதித்தல் தயாரிப்புகள், பயோஆக்டிவ் ஃபைபர்கள், என்சைம்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் ஆகியவற்றின் தனித்துவமான கலவையாகும். ZEBRA BOOST ருமன் ஆரோக்கியம் மற்றும் தீவன செயல்திறனை மேம்படுத்துகிறது. ZEBRA BOOST தீவன பார்முலாவில் டன்னுக்கு ஐம்பது கிலோ முதல் நூறு கிலோ வரை பயன்படுத்தும் போது அதிகரித்த தீவன உட்கொள்ளல் மற்றும் செயல்திறன், நிலைப்படுத்தப்பட்ட ரூமென் பிஎச், மேம்படுத்தப்பட்ட வெப்ப அழுத்த மேலாண்மை மற்றும் கறவை மாடுகளின் உற்பத்தி திறன் அதிகரிப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கோடை காலங்களில் ஏற்படும் ஃபேட் குறைதல் பிரச்சனையை சரிசெய்ய உதவி செய்யும். வளர்ந்த நாடுகளில் பயன்படுத்தப்படும் பயோஃபெர்மெண்டேஷன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதால் ZEBRA BOOST தீவன மூலப்பொருட்களின் விலையிலேயே கிடைக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இதில் இருபது சதவீதம் அதிக செரிமான சக்தியுள்ள புரத சத்தும் உள்ளது. ZEBRA BOOST உங்கள் தீவன தயாரிப்புகளை தரம் உயர்த்தவும் கறவை மாடுகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் வடிவமைக்கப்பட்ட புரட்சிகரமான தீர்வு. ஆனால் அதற்காக எங்கள் வார்த்தையை மட்டும் நம்ப தேவையில்லை. தங்கள் தயாரிப்புகளை உயர்த்தவும் வாடிக்கையாளர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவும் ZEBRA BOOST ஒருமுறை முயற்சி செய்து பாருங்கள். ZEBRA BOOST தீவன மூலப்பொருட்களின் விலையிலேயே கிடைப்பதால் முயற்சி செய்து பார்ப்பதால் உங்களுக்கு எந்தவிதமான பொருளாதார ரிஸ்கும் இல்லை. உங்கள் ஃபீட் ஃபார்முலேஷன்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல தயாரா? ZEBRA BOOST உங்கள் தீவன செயல்பாட்டில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி மேலும் அறிய இன்றே எங்களை தொடர்பு கொள்ளவும். வாருங்கள், ZEBRA BOOST மூலம் உற்பத்தி மற்றும் லாபத்தை அதிகரிப்போம்.